எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, தாளிகையாளர்களே, இந்த Padithavudan Kilithu Vidavum படத்தை தயாரிக்கும் தயாரிப்பாளர்களே, இயக்குனர் பேரரசு அவர்களே, ஏ வெங்கடேசன் இயக்குனர் அவர்களே, ஜாகுவார் தங்கம் அவர்களே, பாடலாசிரியர் அவர்களே, நடிகர் ஆரியன் அவர்களே, மக்கள் தொடர்பாளர் தயாரிப்பாளர் விஜயமுரளி அவர்களே, ஜெயின் அவர்களே, எனக்கு பிடித்த கதாநாயகியும் மிகப்பெரிய குணச்சித்திர நடிகையுமான ஜெயசித்ரா அவர்களின் திருக்குமாரர் அம்ரீஷ் அவர்களே, இந்த படத்தின் நாயகன் கோல் சுரேஷ் அவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தொகுப்பாளினிகளை வைத்துத்தான் நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். இந்த குரல் பதிவு இயக்குனர் குணா, தமிழோடு விளையாடும் தொகுப்பாளர் குணா அவர்களே, எழுதி இயக்கிய ஹரி உத்தரா அவர்களே, இசையமைப்பாளர் சிறப்பாக ஒளிப்பதிவு செய்திருக்கும் புதுமையை புகுத்தி புதிய லென்ஸ் எல்லாம் பயன்படுத்தி எடுத்திருக்கும் ஒளிப்பதிவாளர் அவர்களே, பொறுமையுடன் இவ்வளவு நேரம் ஆகியும் அரங்கு நிறைந்து இங்கே அமர்ந்திருக்கும் அனைவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் எந்த விழாக்கு போனாலும் நான் சொல்லிடுவேன், இந்த படத்தை பாருங்கள் நல்லா இருக்குது, இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வருவேன். நல்ல ஒரு பெயர், Padithavudan Kilithu Vidavum, நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான மாதிரி ஜுங்கா மாதிரி ஒரு வித்தியாசமான பெயர். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து எடுக்கணும். 10 பேருக்கு மேலே இருக்காங்க, பணம் போட்டிருக்காங்க, அவர்களையெல்லாம் நான் பாராட்டுறேன். Padithavudan Kilithu Vidavum, வளர்ந்தவுடன் சிரித்து விடவும், நம்மளை நம்மளே கிண்டல் பண்ணிக்கணும், சாப்பிட்டவுடன் போய்விடவும், அப்படி வித்தியாசமாக யோசிச்சு இப்போல்லாம் தேட்டருக்கு அழைக்க வேண்டியிருக்கு. என் முதல் படத்துக்கு அப்படி தான் பேர் வச்சேன். தயாரித்த படத்துக்கு ராஜாதி ராஜ ராஜகுலோத்துங்க ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன் அப்படின்னு பேர் சொன்னேன். தெற்கு தெருமச்சான்னு ஒரு ஏதோ படம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். சத்யராஜ என்கிட்ட சொன்னோடனே என்ன டைட்டில் வச்சுக்க பார்ப்போம் அப்படின்ட்டாரு. மணிவண்ணன் சார்ட்டு சொன்னேன், அவரும் வேலை இல்லை வேறு போகணும். அவங்களே 6 மாதம் கழித்து ஜெமினி சினிமாவில் என்னோடய விளம்பரம், அப்புறம் ஜெமினி சினிமான்னு ஒரு பத்திரிக்கை வந்தது இறுதி பக்கத்தில். அதை பார்த்து அடுத்த ஒரு மாதம் கழித்து படம் முடிஞ்சு விளம்பரம் கொடுத்தோம்னா அப்போ ஒரு படப்பிடிப்பில் என்னை பாராட்டி, தலைவா நீ ஜெயிச்சிட்ட, நானும் ரஜினி சார் பசங்களும் என் பசங்க சத்யராஜ் எல்லாம் உட்காந்து கெட்டு டுகெதர் இருக்கையில் யார் இந்த டைட்டில் சரியாக சொல்கிறதுன்னு அவங்களுக்குள்ள போட்டி வச்சு அரை மணி நேரமாக குழந்தைய விளையாண்டுட்டு இருந்துச்சு, அப்போ நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு பாராட்டினாங்க. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்பட்டு பேர் வச்சிருக்கிறதுக்காக பாராட்டணும், நல்ல விஷயம். ஜாகுவார் தங்கம் தமிழ்நாடு, அதாவது தப்பில்லை, நம்ம அதுக்கு சரியான பதிலையும் நம்ம விஜயமுரளி அவர்கள் சொன்னாங்க. சினிமா என்பது ஒரு உலக நோக்கு, உலகியல் முழுக்க, இதுக்கு மொழி ஜாதி இனம் இதெல்லாம் கிடையாது. இப்போ நான் தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் அது அப்படித்தான் இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கேன். கடைசி வரைக்கும் அது அப்படித்தான் இருக்கணும். தமிழ்நாடு நடிகர் சங்கம் அதெல்லாம் ஆக்கப்படக்கூடாது. அது காரணம் எம்ஜிஆர், என்டிஆர் இப்படி பல பேர் மண்வெட்டி பிடிச்சி பண்ணி, பிரேம் நசீர், அப்பா வி.கே. ராமசாமி, இந்த மாதிரி அது ஒரு தாய் மாதிரி, தாய் வீடு மாதிரி. அது அது எப்பவுமே அரசியல் காரணத்துக்காக கூறுபடக்கூடாது. அந்த மாதிரி குறுகிய கண்ணோட்டம் சினிமாவில் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடாது. இப்போது என்ன கொடுமைன்னா, இப்போது நாட்டில் இவ்வளோ பேர் இங்கே இருக்கோம்னா இவ்வளோ பேர் வேலையெல்லாம் பொழப்புக்கிட்டு வந்து உட்காந்துருக்குறோம் இல்லையா? சினிமா நல்லா இருந்துச்சு. இந்த பணச்செல்லாமைன்னு கொண்டு வந்து டிமானிட்டேஷன்னு எடுக்கிறவங்களெல்லாம் ஒரு 500 பேருக்கு மேலே ஓட்டி விட்டாங்க. பல பேர் செத்துட்டாங்க, விவசாயிகள் செத்தாங்க, சின்ன சின்ன தொழில் அஞ்சிருச்சு, பல மூடிட்டாங்க. அதுக்கு இடி மேலே இடியாக அந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு 500 கணக்கான சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் போயிடுச்சு. காப்பாற்ற யாரும் இல்லை, சினிமாவை காப்பாற்றவே யாரும் இல்லை. இந்த வனவிலங்குன்னு போட்டு ஒன்று, வனவிலங்கு அது என்னது? Animals Welfare Board of India. Cinema இங்கே எடுக்கிறோம், ஆயிரக்கணக்கான சினிமா, லட்சக்கணக்காக இப்போ இத்தனை வருடங்களாக எடுத்துகிட்டு இருக்கோம். திடீர்னு நைட் ஒரு நைட்டாக 2 வருஷத்துக்கு தூக்கிட்டு ஹரியானா கொண்டு வச்சுட்டாங்களாம். காப்பாற்ற யாரும் இல்லை. சில பேர் ஏர்போர்ட்டில் வரையில போயில இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிடுறாங்க, அவங்க மீட்டு ஓடுது. சினிமாவை அந்த சங்கங்களும் காப்பாற்ற மாட்டேங்குது. அது எப்படி நைட் ஒரு நைட்டாக தூக்கிட்டு போகிறாங்க, எப்படி விடுறாங்க? இப்போ இந்த ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு டீசர், ஃபர்ஸ்ட் லுக்கு, ஆடியோ, இப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் பணத்தை கொண்டாந்து போட்டு எடுத்து வெளியிட்டு இப்படி ப்ரொமோட் பண்ணி வளகாப்பு நடத்துகிற மாதிரி கைது நடத்துகிற மாதிரி பண்ணுறோம். இந்த 8 வழிச்சாலைன்னு யார் கேட்டால், அதாவது அந்த பர்டிகுலர் ஸ்கீமை இது பண்ண சொல்லணும்னு இல்லை, 13 பேர் நாங்கள், ஆனால் 25 50 பேராக எத்தனை பேருன்னு தெரியாது. சுட்டு கொண்டுட்டு ரெண்டாவது நாள் எழுதுகிறார் முதல்வர். அங்கே நிதின் கட்கரி பதில் சொல்லி, ஓஹோ ஆஹா நான் சாதிச்சுட்டு இந்தா எனக்கு கொடுன்னு அதுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி இந்த எடுத்துக்கோ 10,000 கோடியில் அப்படிங்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு கேடுகட்ட இந்த ஒரு ஜனநாயகம் போய்கிட்டு இருக்குன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல சிறுவாணி தண்ணியை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எத்தனையோ உதாரணத்தில் அது ஒன்று. 3000 கோடியில் சுயஸ்னு ஒரு கம்பெனிக்கு தண்ணியை சப்ளை பண்ண கொடுத்துட்டாங்க. தண்ணிங்க, குடிக்கிற தண்ணியை இப்போ நம்ம எலக்ட்ரிசிட்டி எப்படி ஈபிக்கு மாதம் மாதம் மீட்ரு கட்டுறோமோ அந்த மாதிரி இந்த வீட்டு வரி கட்டுற மாதிரி தண்ணிக்கு வரி கட்டி இத்தனை பாட்டில் தான் கொடுப்பான். மழை தண்ணி, ஆற்று தண்ணி, எல்லா தண்ணியும் அவங்க தான் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் மேக் இன் இந்தியா. நம்ம இப்படியே நம்ம நின்றுட்டு இருக்கையிலேயே முழிச்சிட்டு இருக்கையிலேயே பேண்ட் அவுத்துட்டு போயிட்டு இருக்கான். நீ சும்மா தமிழன் தமிழன் கத்திட்டு இருக்கனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. மக்களிடம் ஒரு இதுக்கு மேலே நம்ம கீழே போக முடியாது சார். ஜனநாயகங்கிற போர்வையில் இப்படி எல்லாத்தையும் வெளிநாட்டு இப்போ சுயராஜ்யம் காந்தி என்ன சொன்னார், காமராஜ் என்ன சொன்னார், நமக்கு நாம உற்பத்தியை பண்ணி பெருக்கி பண்ணை தென்னை தெற்கு மாப்பிள போட்டு அப்படியே பசுமை புரட்சி பண்ணி தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சீரும் சிறப்புமா லட்ச லட்சம் கோடி ஈட்டலாம். அப்படி உற்பத்தி பண்ணுங்க. அதான் திருவள்ளுவர் பல இடத்துலையும் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு குறள், நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல, நாட வளம் பெறும் நாடு. ஒவ்வொரு நாடாக போய் இங்கே வா இங்கே வா இங்கே வான்னு பிச்சை எடுத்து அவன்கிட்ட 50% இடத்துல கமிஷனும் 40% ப்ரொஜெக்டில் கமிஷனும் வாங்கிட்டு அவன் லட்ச லட்சம் கோடியை வாங்கிட்டு இங்கே கொண்டாந்து இந்தா இந்தா வாங்கிக்க அப்படின்ட்டு பண்ணுறதெல்லாம் உயர்ந்த நாடு அல்ல. அந்த நாட்டில் நீயா உற்பத்தி பண்ணி நீயா பெருக்கி அதை வளமிக்க நாடு அமைக்கிறது தான் நாடுன்னு அப்பயும் சொல்லியிருக்கார். நாங்களும் கற்று கற்றுன்னு கற்றுறோம், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சினிமா இப்போ என்னமோ எடுத்திருக்காங்க, பாராட்டுறாங்க, இந்த ஓடி அந்த மாதிரி போய்கிட்டு இருந்தால் நடக்காது வேலை. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான், உதைக்கணும். எல்லாம் ரோட்டுக்கு வந்து போராடணும். எல்லாமே போராட வச்சு போட்டு இப்போ இத்தனை இத்தனை எம்எல்ஏ வச்சுருக்காங்க, ஒருத்தங்க ஆப்போசிட் 100 எம்எல்ஏ. ஏன் அவங்கெல்லாம் மக்களை போராட வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாம் கட்டிங் கமிஷன் மேலே பேசிக்கிறாங்க, வதைக்கிறாங்க. இல்லை மேக்கிங் இது வந்து பாராட்டி வேற சொல்கிறாங்களே, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ அந்த பிரதமர் மாதிரி வருமா, ஆகா இந்த மாதிரி வருமா? ஏய் அவனை தண்ணியை விற்கிறான், கூறு போட்டு தண்ணியை விற்கிறதுக்கு வெளிநாட்டுக்காரன் வந்து விற்கணும்னா நீ என்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு என்ன மயிர்புடுங்கிறதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? எதுக்கு? நாளைக்கு மொளை பால் இல்லை, தாய்மார் பாலை கூட மீட்டர் வச்சு இந்த குழந்தைகளுக்குன்னு சொல்லி கொடுப்பானா இல்லையா? மீட்டர் போட்டு காசு வாங்குவானா இல்லையா? எதை எதை விற்கணும், எதை எதை அடமானம் வைக்கணும் கிடையாது. 7 லட்சம் கோடி வாங்கியிருக்கானுங்க உலக வங்கியில. 7 லட்சம் கோடி வாங்கி உனக்கு கொடுத்துருக்காப்பா கூல்சுரேஷ். என்னப்பா வாயில் இதாக வருது?
யாராவது நமக்கு காசு கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க? நம்ம மேல கடை 7 லட்சம் கோடி வாங்கியிருக்கானே இந்த அயோக்கிய பயலுங்க, என்ன செலவு பண்ணானுங்க, எதுக்கு பண்ணானுங்க, என்ன திட்டம் போட்டீங்க, எந்த வெங்காய திட்டம் எங்களுக்கு ஏதாவது 5 பைசா உங்களுக்கு வந்திருக்கா? 7 லட்சம் கோடிக்கு நீங்க 40,000 கோடி வட்டி கட்டிட்டு இருக்கான். இதுக்கு பேர் தான் ஆட்சியா? இதை கேட்க கூடாதா? படம் என்னங்க இது? சினிமாவை நாசமாக்கிட்டாங்க. பேசுறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. வா ஒத்தைக்கு ஒத்த வாங்க. இந்த தமிழ்நாட்டை நீங்க இப்படி கை தட்டிக்கிட்டு இந்த பெரிய பெரிய நடிகர்கள் பின்னாடி போய்கிட்டு ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். அவுத்துட்டு போய்கிட்டே இருப்பான். நிக்கையிலேயே நம்ம பேண்ட் சட்டையை அவுத்துருவான், சட்டையும் அவுத்துருவான். அவுத்துட்டு தான் இருக்கான், ஒண்ணுமே நடக்காது. ஏதோ இவங்க மலேசியா அங்கங்கன்னு வந்திருக்காங்க, பல பேர் சேர்ந்து படம் எடுக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பணச்செல்லாமேன்னு கொண்டாந்தாங்கல்ல, என்னத்தை பிடிக்கிறீங்க? என்ன பிடிச்சது? ஏழை பாலை சினிமா எடுக்கிறவன் ஒன்று சொல்றேன், டிமானிட்டேஷன் வந்தது இல்லைங்க. விஜயமுரளி நீங்க ஒரு உறுப்பினராக இருக்கீங்க, நீங்களும் ஒன்று இருந்தீங்க. நைட்டோட நைட்டா பணச்செல்லாம கொண்டு வந்தான்ல, எத்தனை தேட்டர் காலியா போச்சு. ரெண்டு நோட்டு செல்லாத இருந்தால தேட்டர் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருந்தா, அப்ப பணம் எவ்வளவு லாஸ் ஆச்சு நமக்கு? திருப்பி கொடுத்தானா? கொடுக்க முடிஞ்சதா? பணக்காரன் அடுத்த நாளே பிடிக்கிறான், 200 கோடி 300 கோடி புது நோட்டு பிடிக்கிறான், 150 கிலோ தங்கம் எடுக்கிறான், என்னென்னமோ எடுக்கிறான். பாதிக்கப்பட்டது ஏழைகள் தானே, படம் எடுக்கிறவன் தானே. சினிமாவை காப்பாற்ற யாருமே இல்லை. அதனால நீங்க இந்த ஒரு சூழ்நிலையில நீங்க இப்படி வந்து படம் எடுத்த உங்களை எல்லாத்தையும் பாராட்டலாம். அதனால நிறைய விஷயங்கள் பேசணும் இருந்தாலும் நம்ம விஜயமணி சார் நல்லா அருமையான பயங்கரமா பார்க்க சாதாரண ஆளா இருக்காருப்பா, ஆனா வயலண்டா யோசிக்கிறாருப்பா. மாமியார் அடேங்கப்பா, எப்பேற்பட்ட மாமியார்! ஏ உங்க மாமியார் இருக்கா, ஜாக்கிரதையா இருக்கணும். மாமியார் அதுவும் புது புதுசு இந்த வண்டி தான் கடைசி பார்த்தா மாமனார் பயங்கர வயலண்டா யோசிக்கிறார். பார்க்க சாதாரணமா இருப்பார், அப்படியே கேப் பார்க்கல பாரு, ஷூட்டை கேட்டன் அடிச்சுட்டா இருப்பாருங்க. அது யாருமே இன்னும் யோசிக்க மாட்டாங்க. என்ன எல்லாம் என்ன சொல்றாங்க, நான் தான் வில்லைங்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி வில்லத்தனம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியா இருக்காங்க. இந்த மாதிரி நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. நான் இப்போ இந்த வெங்கடேசன் சார் அவர் இயக்கத்திலாம் நடிக்கலன்னு ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு. அவங்க கூப்பிடலாம், நம்ம நடிக்கல. பேரரசு சாரும் பார்த்து அந்த இது சிவகாசிலாம் பார்த்து நான் குடும்பத்தோட பசங்களோட போய் பார்ப்பேன். அம்மா உங்க அம்மா என்னை சேர்த்து வைப்பாளா அட்டி பின்னி அவரே தான் எழுதியிருப்பார். படம் பார்க்க யூஸ் பண்ண மாட்டேங்கிற இந்த மாதிரி திறமைசாலிகளை. அதனால ஒரு சாபக்கேடு. எல்லாம் பெரிய நடிப்பு பெரிய நடிப்பு சம்பளத்தை குறை, சம்பளத்தை குறை. அது ஒரு முட்டாள்தனம். சம்பளத்தை குறைன்னு சொல்றத போல ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. ஏப்பா நான் சம்பளம் வாங்கிக்கிறப்பா, வேற 2 கோடி கொடுப்பேன், என்ன வச்சேடு, நீ 20 கோடி வச்சிருக்கிற ஆள்கிட்ட போற பின்னாடி நான் இந்த நாயை வச்சேடு, இங்க ஒன்று நிற்கித பாப்பா. இல்லைப்பா நல்லது இல்லை, நாங்களாம் சம்பளமா கேட்குறோம், ஏதோ பிச்சு போடுப்பா எடுக்கிறான்.
அதனால சினிமாங்கிறது வந்து ஓடணும். இப்போ ஜுங்கா ஓடுது பயங்கரமா, நல்ல பிளாக் காமெடி, மக்கள் ரசிக்கிறாங்க, நல்ல திறமைசாலிகள் இருக்காங்க. ஆனா இந்த கோடமாக பயன்படுத்த மாட்டேங்குது. அது இந்த மாதிரி பிரதமர் இந்த நாட்டு ஆள்றவங்க வந்துவிட்டு அவங்களே அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டு சட்டங்கள் வந்து நாட்டை ஆள்றவங்களுக்கும் ஆபீசர்களுக்கும் அவங்களுக்கானதா இருக்கு, அதிகாரி எல்லாம் அவங்களுக்கானதா இருக்கு. நான் சொல்ல வந்தது, இவ்வளவு சிறப்பாக இந்த விழா எடுக்கிறோம், இப்படி படம் எடுக்கிறோம், இப்படி பத்திரிக்கை வைக்கிறோம், வாப்பா தலைவாழை இலை போட்டு கூப்பிடுறோம். ஒரு 8 வழிச்சாலைன்னு ஒன்று பண்றியே, இது இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணு, இதனால என்ன நன்மைகள்னு சொல்லு, யாருக்குன்னு சொல்லு, எதுக்காகன்னு சொல்லு, அதுல எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குங்கிறத சொல்லு. எல்லா கார்பரேட் கம்பெனிகளுக்கும் ஒன்னொன்னா வித்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த காத்தையும் வித்துருவாங்க. வந்துருச்சா இல்லையா? காத்து காத்து அடைச்சி ஆக்சிஜன், ஆமா எல்லாமே எல்லாமே. இது வந்து எப்படி இதை தட்டி கேட்டா தப்பா? சரி, நம்ம இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா நடக்காது. குறைஞ்சது நம்ம சினிமாவை காப்பாற்றணும்னா நாம் தமிழர்னு ஒரு தடவை நாளைக்கு ஆட்சிக்கு வருவோம், கண்டிப்பா வருவோம், ஆட்சி அமைப்போம், இந்த ஜிஎஸ்டியை தூக்கி போட்டு உடைப்போம், தமிழ்நாட்டிலிருந்து துரத்துவோம், நீட்டை துரத்துவோம், இந்த பண செல்லாமையினால எவ்வளவு பாதிக்கப்பட்டுச்சோ அதை மத்திய அரசிலிருந்து வாங்குவோம். இந்த மாதிரி கேப்ப மாதிரி மொல்ல மாதிரி திட்டங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு சுயராஜ்யம். காந்தி என்ன சொன்னார், காமராஜ் என்ன சொன்னார், நமக்கு நாம உற்பத்தி பண்ணுவோங்கிற. வெளிநாட்டை எது கூப்பிட்டீங்க? பிரிட்டிஷ் அடிச்சு விரட்டணுமா இல்லையா? பிரிட்டிஷ் அடிச்சு விரட்டணுமா இல்லையா? அப்புறம் ஏன் கொரியா வாடா, இவன் வாடா, ஜப்பான் வாடா, எனக்கு நல்ல கமிஷனை குடுறா, நல்ல லம்பா அடிச்சுட்டு நான் போறேன். எதுக்கு அந்த வெக்கங்கட்ட பொழப்பு? ஏன் அப்படி நாட்டு மக்களை நாசமாக்குறீங்க? Padithavudan Kilithu Vidavum நல்ல அருமையான பேரு. இந்த மாதிரி திட்டங்களை போட்டவொன்னு அதை கிழிக்கணும், மக்கள் விரோத திட்டங்களை உடனே கிழிக்கணும். சகோதரர் பேசுகிற ஒரு வார்த்தை சொன்னார், தமிழன் ஆட்சியில் உட்கார வச்சா 50 கோடி அடிச்சுட்டு போவான். ஏன் நீ ஏன் அந்த காட்டி கொடுக்கிற துறைகள் ஆட்சியில உட்கார்ற? சொத்து பத்து மேல ஆசை இல்லாத ஆட்களை உட்கார், மக்கள்கிட்ட எழுதி கொடு, எழுதி கொடுப்போம், இது இது பண்ணுவோம், பண்ணாட்டி எங்களை பதவியில இறங்கிடும் எழுதி வாங்கிட்டு உட்காரவே. நம்ம காப்பாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு, நாடு நாசமா போய்கிட்டு இருக்கு. மிச்சம் உங்க கையில. நன்றி, வணக்கம்.